வணக்கம் உறவுகளை, மற்றொரு சீரியல் பற்றிய செய்தி ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல ரோஹிணி மற்றும் மனோஜ் அவர்களுடைய வியாபாரத்தை தொடங்குவதற்கு ஷோரூமுக்கு வந்துவிட்டார்கள். ஆனால் மனோஜுக்கு திடீரென ஒரு வேலை இருப்பதால் ரோஹிணியிடம் பார்த்துக்க சொல்லி வெளியே கிளம்பி விட்டார். அந்த நேரத்துல கடைக்குள்ளே போன தினேஷ் வழக்கம் போல் ரோஹிணியை மிரட்டி பணம் கேட்கிறார். ஆனால் ரோஹிணி என்னிடம் பணம் எதுவும் இல்லை என்று சொல்கிறார். உடனே தினேஷ் பணத்துக்கு பதிலாக இங்கிருக்கும் பொருட்களில் எனக்கு தேவையான பொருட்களை எடுத்துக் கொள்கின்றேன் என்று சொல்கிறார். அதற்கு ரோஹிணி, நீ பணம் கொடுக்காமல் எடுத்துட்டு போனால் என் வீட்டுக்காரரிடம் நான் மாட்டிக்கொள்வேன், அவரிடம் எப்படி நான் சொல்லி சமாளிப்பேன் என்று கேட்கிறார். அதற்கு அந்த தினேஷ், உனக்கு பொய் சொல்வதெல்லாம் கைவந்த கலைதானே, அதே மாதிரி இதுக்கும் ஏதாவது ஒரு பொய் சொல்லி சமாளித்துக் கொள் என்று அவருக்கு தேவையான பொருட்களை ஆட்டையை போட்டு போய்விட்டார். அந்த நேரத்துல கடைக்கு வந்த மனோஜ் இந்த பொருட்களை எல்லாம் காணவில்லையே, அப்போ ரோஹிணி விற்பனை செய்து விட்டார் என்ற சந்தோஷத்தில் கல்லாப்பட்டியை போய் பார்க்கிறார். ஆனால் அங்கு பணம் எதுவும் இல்லாததால் ஆன்லைன் மூலமாக பணம் வந்திருக்குமோ என்று மொபைலிலும் செக் பண்றார். அதிலும் எந்த பணமும் வராததால் ரோஹிணியிடம் என்னாச்சு, பணம் எதுவும் இல்லை, ஆனால் பொருட்கள் மட்டும் விற்பனை செய்திருக்கிறது எப்படி என்று கேட்கிறார். அதற்கு ரோஹிணி, எனக்கு தெரிந்த ஒருவர் தான் மாத தவணையில் அந்த பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு போயிருக்கிறார், நம்பிக்கையானவர் தான், அதனால் கூடிய விரைவில் பணத்தை எல்லாம் கொடுத்து விடுவார் என்று சொல்லி சமாளித்து விடுகிறார். இருந்தாலும் இந்த தினேஷ் தொல்லை ரொம்ப தாங்கவே முடியவில்லை என்று புலம்பிய ரோஹிணி அவருடைய தோழி வித்யாவுக்கு போன் பண்ணி விஷயத்தை சொல்லி இதற்கு இப்பொழுதே ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று புலம்புகிறார். உடனே இருவரும் சேர்ந்து லோக்கல் ரவுடிகள் இருக்கும் சிட்டியிடம் உதவி கேட்கிறார்கள். அவர் என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது ரோஹிணி எதுவும் சொல்லாமல் உனக்கு தேவையான பணத்தை நான் கொடுக்கின்றேன், நீ அந்த தினேசை கொஞ்சம் மிரட்டி என் வழியில் வராதபடி பார்த்துக்கொள் என்று சொல்கிறார். உடனே செட்டி இந்த ரோஹிணியை வைத்து முத்து வாழ்க்கையில் பிரச்சனையை ஏற்படுத்தலாம் என்பதற்காக ரோஹிணி சொன்னபடி அந்த தினேசை நான் மிரட்டி வைக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதன்படி தினேசுக்கு போன் பண்ணி செட்டி கூப்பிடுகிறார். உடனே செட்டி அந்த தினேசை அடித்து மிரட்டுகிறார். பிறகு அந்த செட்டியிடம் தப்பித்து ஓடிய தினேஷ் ஸ்கூட்டரில் போகும் பொழுது ஒரு முதியவரை தள்ளிவிட்டு போகிறார். இதனை பார்த்த முத்து அந்த நபரை பிடித்து கண்டிக்க வேண்டும் என்பதற்காக தினேசை ஃபாலோ பண்ணி போகிறார். கடைசியில இந்த தினேஷ் முத்துவிடம் கையும் களவுமாக சிக்கிக் கொண்டு உண்மையை போட்டுடைக்க போகிறார். இதன் மூலம் ரோஹிணி யார், கல்யாணி என்பவர் யார் என்ற உண்மையான முகத்திரையை கூடிய விரைவில் முத்துவிற்கு தெரிய வரப்போகிறது. ஆனால் முத்து தெரிந்த பிறகு அனைத்து உண்மைகளையும் குடும்பத்திடம் சொல்வாரா அல்லது மறைத்து விடுவாரா என்பதுதான் அடுத்த கட்ட கதையாக நகரப்போகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.